ஆதிசக்தியின் மகள் தான் நம்முடைய தாமிரபரணி அன்னை. அப்பேற்பட்ட அன்னை நமக்கு சிவ சம்பந்தமாக தன்னை மாற்றிக் கொண்டிருக்கின்றனர். நடைபெறுவது என்பது நமக்கெல்லாம் சிறப்பு மகிழ்ச்சி. அது இந்த நாம் அதை தாய்மையிலும் சிறப்பாக தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டிய நீராடி பாவம் தீர்த்த அன்னை அல்லவா? அந்த அன்னையை அடுத்த தலைமுறைக்கு.
சிவமயம் சிவமயம். ஹரநம பார்வதீபதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகம்மை உடனாய பாபநாச சுவாமிகள் பொன்னார் திருவடியை மனமொழி மெய்களால் வணங்கி, லோபமுத்திரை உடனாய அகத்திய பெருமான் பொன்னார் திருவடியை வணங்கி, கமலன்னையாம் தாமிரபரணிக்கு தினம்தோறும் நடைபெறக்கூடிய நித்திய தீப ஆரத்தியில் இன்றைய தினம் திருமணம் காணும் நம்முடைய ஐயா சைவ திரு டி கே சீனிவாசன் ஐயா திருமதி புவனேஸ்வரி தம்பதியினுடைய சிரஞ்சீவி மகன் அவர்கள் பி எஸ் ஜெகதேஷ் அவர்கள் சௌபாக்கியவதி மிகச் சிறப்பாக எம் எஸ் ஸ்ரீதர் வைதேகி அவர்களுடைய குமாரத்தி சௌபாக்கியவதி எம் எஸ் சௌமியா அவர்களுக்கு இன்றைய தினம் காலை மிகச்சிறப்பாக திருமணம் நடைபெற்றது. ஐயா எம் எஸ் சீனிவாசன் ஐயா, டி கே சீனிவாசன் ஐயா, எம் எஸ் ஸ்ரீதர் ஆகியோர் நம்முடைய ஆரத்தியோடு தொடர்பு கொண்டவர்கள். மிகச்சிறப்பாக சீனிவாசன் ஐயா அன்னையினுடைய வைகாசி விசாகம் ஆயில்யத்தில் தன்னை ஈடுபடுத்தி அன்னைக்காக சிறப்பு செய்யக்கூடியவர்கள். அவர்களுடைய இல்ல திருமண விழாவில் சிவனடியார்கள் மனமு வந்து இந்த தாமிரமரி கரையில் நம்முடைய தம்பதிகள் புதுமண தம்பதிகள் பதினாறு செல்வங்களையும் பெற வேண்டும் என அன்னையிடம் வேண்டி வேண்டுதல் விண்ணப்பம் செய்து அவர்களுக்கு களையாத கல்வியும் குறையாத வயதும் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லா வாழ்வும் துய்யனின் அம்பிகையினுடைய பாதத்தில் இவர்களுடைய வேண்டுதல் விண்ணப்பத்தை நம்முடைய சிவனடியார்கள் மனம் குளிர வைத்து மணமக்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வாழ வேண்டும் என்று நாம் அன்னையை பிரார்த்தித்து நம்முடைய வேண்டுதல் விண்ணப்பத்தை இதோ வைத்து ஐயா சீனிவாசன் ஐயா அவர்களுடைய கைங்கரியத்தில் நம்முடைய இன்றைய நித்திய பூஜையானது ஆரம்பமாகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.